நாடகம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கண்ணா அப்படியே.
பார்த்தது இல்லை. யார் யார் பார்த்தது? அண்ணன் பார்த்தாரு.
இதோ அண்ணன் இதோ தர்றாரு. அண்ணா, என்ன நாடகம் எப்படி இருந்து சொல்லு. சொல்லுங்க.
நாடகம் சிறப்பாக இருந்தது. பெருமைக்கு அளவுக்கும் அம்மன் திரௌபதி அம்மன் ஆலய திருமணத்தில் சிறப்பாக அமைஞ்சது.
தலைவரே, நீங்கள் சொல்லுங்கள் தலைவரே, நீங்கள் பார்த்தீங்க அமைதி.
இல்லை, நான் தான் நீங்கள் போய் டோல்கேட் போய் வரும்போது பார்த்தீங்க.
சரி.
மறுபடியும் வாய்ப்பு கொடுங்க. இன்னும் சிறப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஏதோ எங்களுக்கு கேட்டதுனால பண்ணோம்.
இல்லை, நைட்டு சொல்லுவாங்க. பெண்கள் கூட்டம் தான் அப்படி உட்காந்து பார்த்து
குறையில பார்த்தாங்க.
இன்னும் உங்களுக்கு என்ன விருப்பமோ அது பிரகாரம் செய்து தரேன் ஐயா.
5 பேர் இருந்தாங்க ஊர்ல. ரோட்ல இருந்தாங்க 30.
ராமாயணம், முப்பிரவி, சிவகங்கை.
என்ன ஒன்று, இந்த நாடகம் பார்க்குறவங்க யாரும் தூங்கலை, தூக்கம் தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு விழிப்போட நடந்தது நாடகம்.
சரிங்க ஐயா, அது எங்களுக்கு அது ஒரு பெருமை ஐயா. மறுபடியும் நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாங்கள் நீங்கள் என்ன கேட்குறோம் அதை நடத்துவோம்.
அதே நாடகம்
எங்களால் முடிஞ்சது. ராமாயணம் இருக்குது, முப்பிரவி இருக்குது, சிவகங்கை திருமணம் இருக்குது, மகாபாரதத்திலே இருக்குது, மகாபாரத விஷ்ணு இருக்குது, முட்டத்தூர் செல்லி, ரெட்டக்கால் சண்டை, சிவகங்கை திருமணம், எல்லா
முட்டத்தூர் சொல்லி முட்டத்தூர் செல்லி எல்லாமே வச்சிருக்கோம்.